Hi friends, Tamil Masala சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோ அப்டேட் தெரிஞ்சுக்க பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், நேற்று முடிந்த ஐபிஎல் ஏழாவது match Mumbai versus R C B match பரபரப்பான கட்டத்தில் கடைசி நொடியில் மும்பை ஆறு ரன் வித்தியாசத்தில் ஆர்சிபியை டக்குமுக்கு பண்ணி மெர்சலா வின் பண்ணாங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த மேட்ச் பெரிய சர்ச்சையோடு தான் முடிந்தது. நாம் அனைவருக்கும் தெரியும், மலிங்கா கடைசி நோபால் கான்ட்ரவர்சியை உருவாக்கினார். அந்த நோபாலை நடுவர் பார்க்காமல் இருந்ததால் பெரிய சர்ச்சை கிளம்பியது என்றுதான் சொல்லணும். இதன் காரணம்தான் மும்பை இந்தியன்ஸ் ஆர்சிபியை வீழ்த்தியது என்றும் பிரஸ் கான்பரன்ஸில் விராட் கோலி நடுவரை காரசாரமாக விமர்சித்தார். விராட் கோலியின் இந்த ஆன்சருக்கு பதிலடி கொடுக்கும் விதமாக நம்ம ஹிட்மேன் பிரஸ் கான்பரன்ஸில் விராட் கோலிக்கு ஆதரவாக தான் பேசினார். நேற்றைய மேட்ச் கடைசி நிமிடம் மலிங்கா நோபால் கான்ட்ரவர்சி மேட்ச் முடிந்த பிறகுதான் எங்கள் டீமிற்கு தெரிய வந்தது. நடுவரின் இந்த அலட்சியமான செயல் எதிரணி டீம் கேப்டனை மிகவும் பாதிக்கும் என்றும், இது போன்று இனிவரும் போட்டியில் அலட்சியமாக இருக்காமல் நடுவர்கள் திறன்பட செயல்பட வேண்டும் என்றும் நம்ம ஹிட்மேன் ஒரு காரசாரமான விமர்சனத்தை தெரிவித்தார். அது மட்டுமல்லாமல் ஆர்சிபிக்கு எதிரான வெற்றி எனக்கு முழுமையாக திருப்தி அளிக்கவில்லை. இதற்கு மெயின் ரீசன் எதிரணி கேப்டன் நடுவர் தவறான தீர்ப்பால் தான் நாங்கள் தோற்றுவிட்டோம் என்றும் கூறினார். கோலியின் இந்த பேச்சு என்னை மனதளவில் காயப்படுத்திவிட்டது என்றும், மலிங்கா லாஸ்ட் பந்த் நோபாலாக வீசியதை நடுவர் கண்டு கொள்ளவில்லை. அதே சமயம் பத்தொன்பதாவது ஓவர் பும்ரா வீசிய லயன் பந்தை ஒயிட் என்று அறிவித்தார். சம்டைம் கிரிக்கெட் போட்டியில் இது போன்று நடக்கும் என்றும் இதை தடுப்பது மிகப்பெரிய அரிது. இந்த மேட்ச் தோல்விக்கு எதிரணி கேப்டன் சொல்லும் காரணம் மட்டும் அல்ல. எங்கள் அணியை பொறுத்தவரை யுவராஜ் சிங், சூரியகுமார் யாதவ், பும்ரா, மலிங்கா அனைவரும் சிறப்பான பெர்ஃபார்மன்ஸ் மூலமே எங்களால் இந்த வெற்றியை பதிவு செய்ய முடிந்தது என்றும் எதிரணி கேப்டன் விராட் கோலிக்கு ஹிட்மேன் ரோஹித் சர்மா சரியான பதிலடி கொடுத்தார். மேலும் ஹிட்மேன் பேசியது இங்கேதான் கான்ட்ரவர்சியை உருவாக்கியது என்று சொல்லணும். மலிங்கா வீசிய நோபால் மேட்ச் முடிந்த பிறகுதான் எங்களுக்கு தெரிய வந்தது. இது முன்பே எனக்கு தெரிந்தால் நோபாலை ஏற்றுக்கொண்டு மேட்சை மறுபடியும் ஸ்டார்ட் பண்ண சொல்லியிருப்பேன் என்றும் நம்ம ஹிட்மேன் ஒரு உண்மையான பதிவை வெளியிட்டார். என்னை பொறுத்தவரை பிரஸ் கான்பரன்ஸில் நம்ம ஹிட்மேன் ஜென்டில்மேனா தான் நடந்து கொண்டார். பட் ரோஹித் சர்மா இப்படி பேசியது விராட் கோலிக்கு பெரிய ஈகோ பிரச்சனை வந்துருச்சு என்றுதான் சொல்லணும் ஃபேன்ஸ். ரோஹித் சர்மாவின் இந்த ஸ்பீச் குறித்து தனிப்பட்ட முறையில் விராட் கோலி பெரிய பூகம்பத்தை ஏற்படுத்தியுள்ளார். விராட் கோலியின் இந்த தொடர் ஈகோ பிரச்சனை this year world கப்பை கம்பல்சரி பாதிக்கப் போகிறது என்றுதான் சொல்லணும். சரி, ஓகே ஃபேன்ஸ், ஹிட்மேன் பேச்சுக்கு அப்படி விராட் கோலி என்ன பெரிய சர்ச்சையை கிளப்பினார் என்று மிக விரைவாக பார்க்கலாம். ரோஹித் சர்மா மேட்ச் முடிந்த பிறகுதான் எங்களுக்கு நோபால் தெரிந்தது என்றும், ஒருவேளை முன்பே எங்களுக்கு தெரிந்தால் நோபாலை நான் ஏற்றுக்கொண்டு மேட்சை மறுபடியும் ஸ்டார்ட் பண்ண வைத்திருப்பேன். ரோஹித்தின் இந்த பேச்சு விளையாட்டுத்தனமாக உள்ளது என்றும், அவர் நினைத்திருந்தால் மேட்ச் முடிந்த பிறகும் நடுவரிடம் கன்சல்ட் பண்ணி மேட்சை மறுபடியும் ஸ்டார்ட் பண்ண வைத்திருக்கலாம். ஆனால் ரோஹித் சர்மா மேட்சின் போது செய்யாமல் பிரஸ் கான்பரன்ஸில் இரண்டு விதமாக பேசியது மிகப்பெரிய வருத்தம் அளிக்கிறது என்றும் ஆர்சிபி கேப்டன் விராட் கோலி பெரிய பரபரப்பு சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளார் என்றுதான் சொல்லணும் ஃப்ரெண்ட்ஸ். குறிப்பாக உங்களுக்கு புரியும்படி சொல்ல வேண்டும் என்றால் விராட் கோலி என்ன சொல்ல வருகிறார்? ரோஹித் சர்மாவின் அந்த பேச்சை பார்க்கும்போது ஆர்சிபி டீமை மிகவும் பலவீனமாக பேசியுள்ளார் என்றும் விராட் கோலி சொல்லாமல் ஹிட்மேன் பேசியதை சொல்லியுள்ளார். என்னை பொறுத்தவரை இதற்கு மெயின் காரணம் விராட் கோலி மேல்தான் முழு தவறு என்று சொல்லணும். நேற்று மேட்ச் முடிந்து தோல்விக்கு பிறகு விராட் கோலி பேசியது தோல்விக்கு காரணம் மலிங்காவின் அந்த நோபால் கான்ட்ரவர்சி தான் என்றும் மற்ற எந்த ரீசனும் சொல்லாமல் தனிப்பட்ட முறையில் தனது பேட்டியை முடித்தார் விராட் கோலி. இதற்கு பதிலடி கொடுக்கும் விதமாக தான் நம்ம ஹிட்மேனும் அப்போ நாங்க சிறப்பாக பிளே பண்ணவில்லையா என்று ரோஹித் சர்மாவும் விராட் கோலிக்கு நல்ல விதமாக தான் புரிய வைத்தார். ஆனால் விராட் கோலி கொஞ்சம் தவறாக புரிந்து கொண்டு விட்டார் என்றுதான் சொல்லணும். சரி ஃப்ரெண்ட்ஸ், தொடரும் ரோஹித் மற்றும் கோலியின் மோதலை பற்றியும் இதில் யார் பக்கம் சரி என்றும் இந்த நியூஸ் உங்களுக்கு புரிஞ்சிச்சா என்றும் உங்க ஆப்ஷனை கமெண்ட் பண்ணுங்க. நன்றி ஃப்ரெண்ட்ஸ்.